வணக்கம் மக்களே, welcome back to Actoonz entertainment. உங்களுக்கு இந்த comics கதைகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, வேம்புலியூர் கிராமம். இவங்க உமா மற்றும் மகேந்திரன் தம்பதிகள். மகேந்திரன் அவருக்கு சொந்தமா ஒரு பிசினஸ் இருக்குது. அந்த பிசினஸ் இந்த கிராமத்துல ஸ்டார்ட் பண்ண போறாரு. அதுக்காக இந்த வேம்புலியூர் கிராமத்துல சொந்தமா ஒரு வீடையும் வாங்குறாரு. அதே போல உமாவுக்கும் கிராமத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது கனவாவே இருந்துச்சு. இப்ப அந்த வீடையும் வாங்கிட்டாங்க. உமா, மகேந்திரன் மற்றும் அவங்களோட பையன் மூணு பேருமே அந்த வீட்டுல குடியேறாங்க. சொல்லப்போனா அவங்க வீட்டை சுத்தி அவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கும். அந்த இயற்கை அழகோடு சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மதிய நேரம் உமா எதர்ச்சியா வீட்டுக்குள்ள இருந்து வெளியில பார்க்கும்போது அந்த வயசான பாட்டி இப்படி உத்து பார்க்கறது உமாவுக்கு ஏதோ பயமா இருந்துச்சு. அன்னைக்கு அதை பெருசா கண்டுக்கல, விட்டுட்டாங்க. அந்த பாட்டியும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனா அதே நாள் ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. உமா எழுந்து பார்த்தப்போ அங்க யாருமே இல்லை. சரி, புது வீடு நமக்கு அப்படி தோணுது போல நினைச்சுக்கிட்டு தூங்கிட்டாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில எழுந்து பார்க்கும்போது வீட்டோட முன் வாசல் கதவும் பின் வாசல் கதவும் திறந்து கிடந்தது. இவங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. ரெண்டு வாசல் கதவையுமே பூட்டிட்டு தான் போய் படுத்தோம், எப்படி திறந்து கிடக்குது அப்படின்னு. சரி, யாரோ திருடன் தான் வந்திருக்கானோ அப்படின்னு நினைச்சாலுமே வீட்டுக்குள்ள எந்த பொருளுமே காணாம போகல. கடைசியா மகேந்திரன் ஒரு யூகத்துக்கு வராரு. இது கண்டிப்பா இந்த கிராமத்துக்குள்ள இருக்கிற யாரோ ஒருத்தன் பார்த்த வேலையா தான் இருக்கும். அது யாருங்கிறத நான் இந்த முழுக்க விசாரிச்சு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு கிளம்புறாரு. இவங்க வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் வலது பக்கம் ஒரு பெரிய ஹால், இடது பக்கம் படுக்கை அறையோட கதவு, அடுத்தது நேரா போகும்போது அடுத்த படுக்கை அறையோட இன்னொரு கதவு அதே இடது பக்கம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது வலது பக்கம் சமையலறை இருக்கும். அதை தாண்டி போகும்போது பின்வாசல் கதவு இருக்கும். மகேந்திரன் அக்கம் பக்கத்துல எல்லாம் நடந்த சம்பவத்தை சொல்லி விசாரிக்கும் போது அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றது ஒரே விஷயம்தான், இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா தொடர்ந்து இதே மாதிரி சம்பவம் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஒரு நாள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது உமா மட்டும் பாதி தூக்கத்துல படுத்திருக்காங்க. அப்போ பின்வாசல் கதவு வழியா யாரோ வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி சத்தம் கேட்க உமா பொறுமையா கண்ணை திறக்கிறாங்க. இவங்க படுக்கை அறையில இருந்து வெளியில பார்த்தாக்கா ஹால் தெரியும். உமா பொறுமையா எழுந்து திரும்பி பார்க்கும்போது கிச்சன்ல இருந்து ஹால் வழியா நடந்து முன்வாசல் கதவுக்கு யாரோ போறத தெளிவா பாக்குறாங்க உமா. உடனே வேகமா மகேந்திரனை எழுப்புறாங்க. ரெண்டு பேரும் வெளியில போய் பார்க்கும்போது முன்வாசல் கதவு திறந்திருக்குது. அதே நேரத்துல வெளியில யாரோ போனதுக்கு உண்டான தடமும் இருக்கு.
இதை பார்த்த மகேந்திரனுக்கு ரொம்ப பெரிய கோபம். இதை பத்தி வெளியில விசாரிச்சோ உதவி கேட்டோ எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்மளே களத்துல இறங்க வேண்டியதுன்னு முடிவு பண்ணாரு. அடுத்த நாள் உமா மகேந்திரன் ரெண்டு பேருமே தயாராகிறாங்க. பையனை படுக்கையறையில படுக்க வச்சுட்டு படுக்கையறைக்கு நேர் எதிரில் இருக்கிற ஹாலில் ஒரு சோஃபால உட்காந்து காத்திருக்கிறாங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. உள்ளுக்குள்ள இந்த மாதிரி வந்துட்டு போறது திருடனா இல்ல சின்ன பசங்க ஏதோ விளையாட்டுக்கு பண்றாங்களான்னு தெரியல. ஆனா எதுக்கும் தேவைப்படுமேன்னு கையில ஆயுதத்தோட காத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. நேரம் போய்கிட்டே இருக்குது. உமாவும் கொஞ்சம் கொஞ்சமா தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மகேந்திரனும் பாதி தூக்கத்துல உட்காந்துட்டு இருக்காரு. சரியா மணி ஒரு மூணு இருக்கும். அப்போ பின் கதவு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. அதே நேரத்துல ஒரு துர்நாற்றமும் அடிக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே சுதாரிச்சு உட்கார்றாங்க. இவங்க உட்கார்ந்துருக்கிறது ஒரு மறைவான பகுதி, அதாவது இருட்டான இடம் அப்படிங்கிறதுனால கிச்சன்ல இருந்து ஹால் வழியா முன்வாசலுக்கு யாராவது போனா கூட இவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும், அவங்களால பார்க்க முடியாது. அதனால ரொம்ப அமைதியா மறைஞ்சி உக்காந்துருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த துர்நாற்றமும் அதிகமாகிக்கிட்டே போக இவங்க கண்களும் ரொம்ப மங்கலா தெரிய ஆரம்பிக்குது. அப்போ அப்படி ஒரு உருவம் இவங்க பக்கத்திலேயே இருந்து எழுந்து போனதை பார்த்து ரெண்டு பேருமே உறைஞ்சு போறாங்க. எழுந்து போன அந்த உருவம் நேரா பையன் தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த படுக்கை அறைக்கு வாசல்ல நின்னு அந்த படுக்கை அறையவே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. இதை இவங்க ரெண்டு பேரும் அந்த சோஃபால உட்காந்து உறைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இது எப்படிப்பட்ட சூழ்நிலை, இதை எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு அவங்களுக்கு புரியல. இப்போ அந்த உருவம் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து நேரா முன் கதவுக்கு போய்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு நின்றுச்சு. நின்னு மெல்ல திரும்பி உமா மற்றும் மகேந்திரனை முறைச்சு பார்க்குது. இப்போ இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னும் சொல்ல போனா மகேந்திரனுக்கு கை கால் ரெண்டுமே அசைக்க கூட முடியல, சத்தமா கத்த கூட முடியல. பக்கத்துல இருந்த உமா பயத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல முறைச்சு பார்த்துட்டு இருந்த அந்த உருவம் மெல்ல நகர்ந்து முன்கதவு வழியா வெளியில போகுது.